அதிமுக வந்து இந்த தேர்தலிருந்து பின்வாங்கியது என்பது இவ்வளவு வருட காலமா அவர்கள் ஆட்சி செய்தார்களா என்பதற்கே இது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா அதாவது ஜாதி வாக்குகள் எங்களுக்கு வேணாம், தமிழ் இனத்தவர்கள் இனமாய் ஒன்றிணைந்து நம்ம வந்து ஒரு வேட்பாளரை முன்னிறுத்துறோமே தவிர இது வந்து 26 தேர்தலையும் இதனுடைய பாதிப்பை அவர்கள் சந்திப்பாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி வந்து எல்லாவற்றையுமே நாங்க வந்து பயிற்சி களமா எடுத்துக்கொண்டோம். இது வந்து எங்கள் சாதனையாக மாறப்போகுது இந்த இடைத்தேர்தல் என்பது. வணக்கம்.
அக்கா, இப்போ வந்து இடைத்தேர்தல் பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு பதிவு இருக்கு. இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி எப்படி போட்டியிடுது? ஏன்னா வந்து இத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்த ஏடிஎம் கட்சியை பின்வாங்கியிருக்குங்கிற பட்சத்துல இப்போ நாம் தமிழர் கட்சி இந்த இடத்த எப்படி அணுக போகுது?
அதாவது அதிமுக வந்து இந்த தேர்தலிருந்து பின்வாங்கியது என்பது இவ்வளவு வருட காலமா அவர்கள் ஆட்சி செய்தார்களா என்பதற்கே இது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா ஒரு சிக்கல் வரும்போது அந்த சிக்கல்ல வந்து மக்களுக்கு துணையா நிற்கிறவன் தான் தலைவன். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் பின்வாங்காம இருக்கணும் முதல்ல. அப்படி பார்க்கும்போது எத்தனையோ தோல்விகளை நாம் தமிழர் கட்சி சந்திச்சிருக்கு. இதுவரை கட்சி தொடங்கிய காலம் முதலாக நாங்க பார்த்து வந்த எல்லா தேர்தல்கள்லையுமே வந்து நாங்க தோல்வியை சந்திச்சிருக்கோம், உண்மைதான். ஆனா அதை நாங்க ஒரு பயிற்சியா எடுத்துக்கொண்டு திரும்ப திரும்ப நாங்க ஓட்டத்துல கலந்து கொண்டோம். ஆனா இவ்வளவு நாளா நீங்க எவ்வளவோ காலங்கள் ஆட்சி செய்திருக்கீங்க, ஆட்சி செய்தும் இந்த தேர்தலில் நீங்க அவர்கள் களம் காணாதது அப்படின்றது அவர்களுக்கு தான் பெரிய ஏமாற்றமும் கூடவே பின்னடைவும் கூட. இது வந்து 26 தேர்தலையும் இதனுடைய பாதிப்பை அவர்கள் சந்திப்பாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி வந்து எல்லாவற்றையுமே நாங்கள் வந்து பயிற்சி களமா எடுத்துக்கொண்டோம். இது வந்து எங்களுக்கு சாதனையாக மாறப்போகுது இந்த இடைத்தேர்தல் என்பது.
நாடாளுமன்ற தேர்தலில் உங்களோட வாக்கு வந்து மாநில மூன்றாவது கட்சி அப்படிங்கிற அங்கீகாரம் பெற அளவுக்கு உயர்ந்திருக்கு. அதனால இதெல்லாம் என்ன பயன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு தேர்தலையும் வெற்றி பெறல, இதுவும் எந்த தொகுதியிலும் ஜெயிக்கல, ஆனா இதனால என்ன பயன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
மக்கள் மனதை நாங்கள் வென்று இருக்கோம். முதல்ல எங்களுடைய வாக்கு சதவீதம் வந்து நாங்கள் யார் கூடயும் கூட்டணியும் வைக்காம பணமும் கொடுக்காம இவர்கள் வந்து இப்படி ஓடுறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் எங்களை நம்பி இருக்காங்க. நம்பியதனால தான் எங்களுடைய வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்கு. இதற்கு முழு காரணம் வந்து தலைமையும் அவரை ஏற்று பின்தொடரக்கூடிய நமது கட்சி உறவுகளும் தான். ஏன்னா எவ்வளவு தோல்விகள், எவ்வளவு துன்பங்கள், துயரங்கள் வந்தாலும் நீங்கள் இதுக்கு முன்னாடி ஈரோடு இடைத்தேர்தல் பார்த்துருப்பீங்க கிழக்கு தொகுதியில். யார் அதுதான் நான் முதல் முதல்ல இந்த கட்சிக்கு வந்த பிறகு நான் சந்தித்த முதல் இடைத்தேர்தல். அதில் நம்ம கட்சி உறவுகளை பார்க்கும் பொழுது அவர்களுடைய பொருளாதாரம், அவர்கள் வேலை செய்யற அந்த நாட்கள்ல விடுமுறை எடுத்துட்டு அவங்களுடைய கையில் இருக்க காசையும் போட்டு வந்து மக்களை சந்திச்சோம். அப்போ மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம இவர்களை இவ்வளவு நாள் நம்ம வந்து நம்பலைன்னா கூட, அதாவது வாக்கு செலுத்தலைன்னா கூட இவர்கள் வந்து இப்பவும் களத்துல நிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி இந்த தேர்தலில், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்மளை நம்பி 8.2% வாக்குகளை கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது நாங்கள் வந்து மக்கள் மனதை வென்று இருக்கோம் அப்படின்றது தான் இங்க உண்மை. அவர்கள் மற்ற கட்சியினர் வந்து காசு கொடுப்பாங்க, கூட்டம் சேர்த்துவதற்கு கோட்டர் கொடுப்பாங்க, பிரியாணி கொடுப்பாங்க, பெண்களுக்கு வந்து உடைகள் ஆடைகள்லாம் எடுத்து கொடுப்பாங்க. அதுவும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்லாம் பார்த்தோன்னா நாங்கள் போய் மக்களை சந்திக்கிறதுக்கு முன்பாகவே கொண்டு போய் மக்கள் இருந்தால் தானே நீங்கள் போய் அவர்களை சந்திச்சு ஓட்டு கேட்பீங்க அப்படின்னு சொல்லி கொண்டு போய் மண்டபத்தில் அடைச்சி வச்ச கதையெல்லாம் நாங்கள் பார்த்தோம். அப்படி இருந்தும் நாங்கள் வந்து அந்த இடத்துல வந்து 10,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை வாங்கினோம். அதே நம்பிக்கையோட நாங்கள் இந்த தேர்தலில் நிற்கிறோம். இந்த களம் வந்து எங்களுக்கு சாதகமாக இருக்கு. ஏன்னா இது 4 முனை போட்டியாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அது மும்முனை போட்டியாக மாறி இருக்கு. அது யார் யார் அப்படின்னா பிஜேபி நேரடியாக அங்கே களம் காணலை, பாமக வேட்பாளர் தான் நிறுத்துறாங்க. இப்போ என்னன்னா பாமகவினுடைய தலைமை வந்து பிஜேபி ஏற்றிருக்கலாம், ஆனால் பாமகவினர் பிஜேபி ஏற்றிருக்காங்களா அப்படின்னா இல்லை, கேள்விக்குறிதான். அப்போ அந்த வாக்குகளும் எங்களுக்கு வருவதற்கு தயாராக இருக்கு. அடுத்தது அதிமுக கட்டாயம் திமுகவுக்கு வாக்கு செலுத்தாது. 2021 தேர்தலில் அவங்க ஏற்கனவே பாஜக கூட அதிமுக கூட்டணி வைத்தவர்கள் தான். அது வேணான்னு சொல்லி இப்போ முறிவு ஏற்பட்டிருக்கும் போது கட்டாயம் அது பாஜகவும் போகாது. அப்படிங்கும் பட்சத்துல அது கட்டாயம் எங்களுக்கான வாக்காகத்தான் மாறும் என்பது உறுதி.
ஏன்னா அண்ணன் சொல்லியிருக்காரு நிறைய இடங்கள்ல ஜாதி பார்த்து போடுற ஓட்டு எனக்கு தீட்டு அப்படிங்கிற மாதிரி நிறைய இடங்கள்ல பேசியிருக்கலாம். இந்த காலத்துல ஜாதி ரீதியா சில ஓட்டுக்கள் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல உங்க வேட்பாளர்களும் அதை சம்பந்தம் பேசப்படுது, அதே ஜாதி சார்ந்தவராக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசப்படுது. இது எப்படி பார்க்கலாம்?
அண்ணன் சொன்னதுதான், ஜாதி பார்த்து நமக்கு வாக்கு செலுத்த வேண்டாம். நாம் தமிழர் கட்சியை நம்புறாங்க அப்படின்னா கட்டாயம் நமக்கு வாக்கு செலுத்தலாம். அதாவது ஜாதி வாக்குகள் எங்களுக்கு வேணாம். தமிழ் இனத்தவர்கள் இனமாய் ஒன்றிணைந்து நம்ம வந்து ஒரு வேட்பாளரை முன்னிறுத்துறோமே தவிர, இந்த ஜாதியின் காரணமாக இங்க இந்த ஜாதியினர் பெருவாரியாக இருக்கிறதுனால இந்த வேட்பாளரை இங்க நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லி என்னைக்குமே அண்ணன் கணக்கீடு செய்ததே கிடையாது எல்லா தேர்தல்களிலுமே. அதனால வந்து இப்பவும் நம்ம வந்து தமிழர்களா பார்த்து தமிழர் என்ற அடிப்படையில தங்கை அபிநயா அவர்களுக்கு கட்டாயம் வாக்கு செலுத்தணும் இந்த தொகுதி மக்கள்.
திமுக மேல அதிக அதிருப்தி இருந்தாலுமே மக்களுக்கு வந்து 40 தொகுதியில் அவங்க ஜெயிக்க வச்சிருக்காங்க. இந்த இடங்கள்ல இப்ப பாத்தீங்கன்னா கள்ளச்சாராயத்துல பக்கத்து ஊர்ல கள்ளக்குறிச்சியில வந்து கள்ளச்சாராயத்துல இறந்தவர்களோட மதிப்பு இன்னும் எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுட்டே இருக்கு. இருந்தாலும் வந்து திமுக வந்து எந்த அளவுக்கு வந்து போட்டியில இன்னும் வலுவாதான் நிக்கிறாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
அவர்கள் என்ன செய்வாங்கன்னா, அந்த பக்கம் சாராயம் வித்த காசை கொண்டு வந்து இந்த பக்கம் மக்கள்கிட்ட கொடுத்து வாக்கு சேகரிப்பாங்க. இதுதான் அவங்க காலங்காலமா செய்து வந்தது. இப்போ என் தந்தையை கொன்னு அந்த காசை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தா நான் அதை ஏற்றுக்கொள்வேனா?
என் தந்தையை என் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களை கொன்று அதுல வரக்கூடிய பணத்தை கொண்டு வந்து என் கையில கொடுத்தா நான் ஏற்றுக்கொள்வேனா என்பதை ஒவ்வொரு பெண்ணும், இந்த தொகுதியில் இருக்க ஒவ்வொரு பெண்ணும் அதை சிந்தனை செய்து பார்க்கணும். பக்கத்து மாவட்டம் தான் கள்ளக்குறிச்சி, வந்து பக்கம்தான். இன்னைக்கு தமிழகம் முழுவதும் இளவு வீடா இருக்கு. ஒவ்வொரு வீட்லையும் வந்து காலையில இருந்து சாயந்தரம் வரையும் இந்த இறந்து போனவர்களுடைய ஒப்பாரியும் ஓலமுமாக இருக்கு. இன்னைக்கு தமிழகம் முழுவதும் வந்து இளவு வீடா இருக்கு. இதற்கு காரணம் யாரு? அப்ப இதை வந்து மக்கள் தான் சிந்திச்சு பார்க்கணும்.
நாம் தமிழர் கட்சி மக்கள் ஏன் ஓட்டு போடணும்?
மக்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஏன் வாக்கு செலுத்தணும் அப்படின்னா, இத்தனை ஆண்டு காலமா நீங்க வந்து உங்களுக்கான அந்த நேரத்துல நமக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சு நீங்க சந்தோஷப்பட்டுட்டீங்க. அப்படியே சந்தோஷப்பட்டதன் காரணமா தான் மலைகளும் இயற்கை வளங்களும் அழிந்தது. அன்னைக்கு நம்ம வாழ்ந்தா போதும்னு. ஆனா நாம் தமிழர் கட்சி என்ன யோசிக்குதுன்னா, எனக்கு அடுத்து வர தலைமுறை பிள்ளைகள் வாழணும், அதற்கு என்ன அப்படின்னு யோசிக்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அப்ப நீங்க உண்மையாகவே உங்களோட பிள்ளைகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொள்பவராக இருந்தால், அவர்கள் மீது அக்கறை உங்களுக்கு இருந்தா நீங்க வாக்கு செலுத்த வேண்டியது கட்டாயம் நாம் தமிழர் கட்சிக்காகத்தான் இருக்கும்.
நன்றி.
நன்றி.
தமிழ் மீள, தமிழர் ஆள வள்ளுவம் வலைக்காட்சியை பின்தொடருங்கள் என் அன்பு உறவுகளே.